கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியாரின் வழியில் முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலாளருமான எஸ்.பி. வேலுமணி தலைமையில் கோவை புறநகர் தெற்கு மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணியின் இளம் சிங்கங்கள் மக்களை காக்கவும் தமிழகத்தை மீட்கவும் புறப்பட்ட அற்புத காட்சிகள்.
சரித்திர நாயகன், சாமானிய நாயகன், தமிழக தாய மீட்க உறுதி கொண்ட ஒரு மகன். அடித்தட்ட பார்த்தவன், அரியணையும் பார்த்தவன், புரட்சி தலைவி வழி புலியனவே நடந்தவன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன்.
அதிமுகவின் இளம் சிங்கங்கள் களத்தில் கலக்க தலைமை ஏற்கும் முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலாளருமான எஸ்.பி. வேலுமணி களத்தில் திமுகவை தோலுரித்து வருகிறார்.
திமுக வந்து மேடை போட்டு நான் ஒரு திட்டம் நான் கொண்டு வந்தேன்னு சொல்லுங்க மக்களை. கோவை மாவட்டத்துக்கு ஐ மீன் இந்த 1000 ரூபாய் கொடுக்கறத வச்சு எல்லாம் மக்களை ஏமாற்ற முடியாது. அது மட்டும் இல்ல, கேரளாவுக்கு தொடர்ந்து இன்னைக்கு திமுக காரன் மெயினா இன்னைக்கு மதுக்கரையில் பாத்தீங்கன்னா தாண்டி கல்லு மண்ணு கேரளாவுக்கு பூரா கடத்துறீங்க. சட்டத்துக்கு புறம்பாக பெரிய பெரிய மலைகளை உடைச்சு எடுக்கிறாங்க. இதுக்கெல்லாம் எந்த அப்ரூவலும் வேண்டியதில்லை, என்ன வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம்.
சரித்திர நாயகன், சாமானிய நாயகன், தமிழக தாய மீட்க உறுதி கொண்ட ஒரு மகன். அடித்தட்ட பார்த்தவன், அரியணையும் பார்த்தவன், புரட்சி தலைவி வழி புலியனவே நடந்தவன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன்.
கோவையில் முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலாளருமான எஸ்.பி. வேலுமணி எம்ஜிஆர் இளைஞரணியின் சமூக வலைதள பக்கத்தை துவக்கி வைத்தார். கோவை மாவட்டத்தில் தேர்தல் களம் சூடுபிடித்து வருகிறது. கோவை புறநகர் தெற்கு மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணியின் சார்பாக மாவட்ட செயலாளர் ராஜ்குமார் ஏற்பாட்டில் ஃபேஸ்புக், எக்ஸ், இன்ஸ்டாகிராம், யூடியூப் உள்ளிட்ட சமூக வலைதள பக்கங்களின் துவக்க விழா கோவை சுகுணாபுரம் பகுதியில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலாளருமான எஸ்.பி. வேலுமணி, சமூக வலைதள பக்கங்களை அறிமுகம் செய்து துவக்கி வைத்தார். மேலும் கோவை புறநகர் தெற்கு மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணியின் புதிய வாகன ஸ்டிக்கர்களையும் கோவை புறநகர் தெற்கு மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி லோகோ ஆகியவற்றையும் அறிமுகம் செய்து அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்தார். மேலும் திமுகவின் அவலங்களையும் கழக பொதுச் செயலாளருமான எடப்பாடியார் தலைமையிலான அதிமுக அரசின் சாதனைகளையும் எடுத்துக் கூறும் விதமாக கோவை புறநகர் தெற்கு மாவட்ட கழக எம்ஜிஆர் இளைஞரணி சார்பில் PK Pudur, Kovai Pudur, Kulathupalayam மற்றும் சுகுணாபுரம் பகுதிகளில் நடைபெற்ற மாபெரும் தெருமுனை பிரச்சார கூட்டத்தில் முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலாளருமான SP Velumani கலந்து கொண்டு சிறப்பித்தார். இந்த நிகழ்ச்சியில் கோவை புறநகர் மாவட்ட கழக இணைச் செயலாளர் மணிமேகலை, துணைச் செயலாளர் செல்வதுரை, கழக செய்தி தொடர்பாளர் கல்யாண சுந்தரம், பகுதி கழக செயலாளர் மதனகோபால், செல்வராஜ், உசேன், விஸ்வநாதன், கௌதம், இலக்கிய அணி செயலாளர் லட்சுமிகாந்தன், கழக பேச்சாளர்கள் அசோக், சின்னசாமி மற்றும் வட்டக்கழக செயலாளர்கள், சார்பு அணி நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
கல்யாண சுந்தரம் பேசியிருப்பா அப்படி. இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்து 4 வருஷம் ஆயிடுச்சு. நம்ம ஊரை பொறுத்தளவுக்கு எல்லாத்துக்கும் பொதுவாக நம்முடைய ஊர் அதிகமாக பேச வேண்டியதில்லை. இருந்தாலும் எல்லாத்துக்கிட்டையும் ஒரே மாதிரி எங்கிட்ட எல்லாரும் பழகுறீங்க, எல்லாத்துக்கும் அண்ணன் தம்பியா, ஒவ்வொரு குடும்பத்துக்கும் சகோதரனா இங்கே இருக்கிற மாற்று கருத்து இல்லை. ஆனால் இன்னைக்கு திமுக ஆட்சி வந்து 4.5 வருஷத்துல மனசாட்சியத்தோடு சொல்லுங்க, ஏதாவது ஒரு நம்ம ஊருக்கு ஏதாவது ஒரு பண்ணியிருக்காங்களா? இந்த சூனாபுரத்துக்கு இல்லை குடிமுத்தூருக்கு பண்ணியிருக்காங்களா? குளத்துப்பாளையத்துக்கு பண்ணியிருக்காங்களா? கோயம்புத்தூருக்கு பண்ணியிருக்காங்களா? சுண்டகாமத்துக்கு பண்ணியிருக்காங்களா? இல்லை வரிசையாக எடுத்துக்க நரசிபுரம், பிகே புதூர், இந்த தொண்டாமுத்தூர் தொகுதிக்கு ஏதாவது பண்ணியிருக்காங்களா? கோவை மாவட்டத்துக்கு ஏதாவது பண்ணியிருக்காங்களா? எதுவுமே பண்ணாமல் 4.5 வருஷத்தை முடிச்சுட்டாங்க. 4.5 வருஷம் ஆயிடுச்சு. இன்னைக்கு கிட்டத்தட்ட 50 மாதங்கள் திமுக ஆட்சி வந்து முடிஞ்சிருச்சு. 50 மாதம் நீ ஆட்சி முடியறதுக்கு ஒரு 6 மாசம் இருக்கு. இப்பதான் ஒரு நோட்டீஸ் அடிச்சு குறை கேட்கறதுக்கு ஒரு நோட்டீஸ் அடிச்சு வீடு வீடா கொடுத்துருக்காங்க. ஆட்சி முடியும் போதுதான் இன்னைக்கு வீடு வீடா வந்து கேட்டிருக்காங்க. வீடு வீடா கேட்டு கடைசியில வந்து என்ன சொல்றாங்க, நாங்கள் உறுப்பினர் உங்களை சேர்த்திக்கிறேன்னு சொல்றாங்களாமா, குறை கேட்டுட்டு. இதுதான் நடந்துட்டு இருக்கு. ஆகவே இந்த ஆட்சியை பத்தி இன்னைக்கு பொதுமக்கள், இன்னைக்கு எடப்பாடியார் அவர்கள் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்னு அற்புதமான பயணத்தை மேற்கொண்டிருக்கார். எங்க பார்த்தாலும் மக்கள் திரண்டு வந்து இந்த ஆட்சி வீட்டுக்கு போக வேண்டும், திமுக ஆட்சி, எடப்பாடியார் எப்பொழுது முதலமைச்சராக வருவார் என்று எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு கோவை மாவட்டத்தில் நம்ம இருக்கும்போது தெரியும், இங்க இருக்கக்கூடிய இவ்வளவு பெரிய அகலமான ரோடு போட்டு டிவைடர் வச்சு எல்லாம் பண்ணி கொடுத்தோம். நம்ம இருக்கும்போது நிலை எடுத்து அறிவிச்சு இந்த வெஸ்டர்ன் பைபாஸ் ரோடும் இதுவரை முடிக்க மாட்டேங்கிறாங்க.
பாலங்கள், சாலைகள், கூட்டு குடிநீர் திட்டம், மத்திய குடிநீர் திட்டம், ஏர்போர்ட் விரிவாக்கம், 6 புதிய கல்லூரி, நம்ம தொகுதிக்கு ஒரு கல்லூரி, சொல்லிட்டே போலாம். தாலுகா ஆபீஸ் தனியா நம்ம கொண்டு வந்துருக்கிறோம். அதே போல அரசு கல்லூரியில் இன்னைக்கு பாத்தீங்கன்னா 2000 ரூபாய் ஃபீஸ்ல படிக்கிறாங்க. பிரைவேட் காலேஜ் போனா 30,000 ரூபாய் ஃபீஸ். தாலுகா ஆபீஸ் தனியாக கொண்டு வந்துட்டோம். கோயம்புத்தூர்ல ஆர்டி ஆபீஸ் கொண்டு வந்திருக்கிறோம். இப்படி இத்தனை திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறோம். இன்னும் அரசு மருத்துவமனை மேம்பாடு, சொன்னகமுத்தூர் ஹாஸ்பிட்டல் 30 படுக்கை, குனியமுத்தூருக்கு ஒரு ஹாஸ்பிட்டல் கொண்டு வந்தோம். சுகுணாபுரத்துக்கு ஒரு ஹாஸ்பிட்டல் கொண்டு வந்தோம். டாக்டர்லாம் எடுத்துட்டாங்க, ஹாஸ்பிட்டலே போட்டுறாங்க. அதே போல இங்க ஒரு கல்யாண மண்டபம், இங்க ஒரு கல்யாண மண்டபம் கொண்டு கல்யாண மண்டபம் நீ சுத்தப்படுத்துறது இல்லை, அடிக்கடி பூட்டி வச்சுக்கிறாங்க. ஆகவே எந்த திட்டமும் கொண்டு வரல. அதே போல இங்க வேற அற்புதமான பஸ் ஸ்டாண்ட் கட்டி கொடுத்தோம். அந்த பஸ் ஸ்டாண்டு கூட வந்து கூட்டுறது இல்லை. இப்படி வந்து சொல்லி எதுவுமே பண்ணாம இந்த ஆட்சி. அது மட்டுமல்ல, நம்முடைய பகுதிக்கெல்லாம் கிட்டத்தட்ட 30 லட்சம் லிட்டர் தண்ணி நான் வாங்கி கொடுத்தேன். சிறுவாணி தண்ணி கூடுதலாக இந்த பகுதி குடியிருப்பு பகுதிக்கு தண்ணி எப்படி விடுறாங்க? எதுவுமே செய்யாத ஒரு ஆட்சியாக இன்னைக்கு திமுக ஆட்சி இருக்கு. நான் இத்தனை திட்டங்களை சொல்றேன். திமுக காரன் வந்து மேடை போட்டு நான் ஒரு திட்டம் நான் கொண்டு வந்தேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். கோவை மாவட்டத்துக்கு நாங்கள் இருக்கும்போது 50 ஆண்டுகள் அதை வளர்ச்சியை கொண்டிருக்கிறோம். நெஞ்சு நிமித்திட்டு சொல்லுவோம், காலரை தூக்கிட்டு சொல்லுவோம். திமுக வந்து சொல்லு, நீ வந்து ஏதாவது ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லு. ஒன்னே ஒண்ணு நீங்க சொல்லுவேன், நீ என்ன மகளிருக்கு உரிமை தொகை 1000 ரூபாய் நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு எல்லாத்துக்கும் கொடுக்குறீங்களா? எப்படி அறிவிச்சீங்க நீங்க தேர்தல் வாக்குறுதி? ஒவ்வொரு குடும்ப தலைவர்களுக்கும் 1000 ரூபாய் தரேன்னு சொன்னீங்க. கடைசியில் பாதி பேருக்கு கொடுத்தீங்க. எப்ப கொடுத்தீங்க? சட்டமன்றத்தில் எடப்பாடியார் அவர்களும் அதே போல கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாம் நயினார் நாகேந்திரன் போன்ற நாங்கள் எல்லாம் அன்னைக்கு வந்து எல்லாம் கவன தீர்மானம் கொண்டு வந்தோம். அதுக்கு பின்னால் தான் 22 மாதம் கழிச்சு கொடுத்தீங்க. அது எல்லாத்துக்கும் கொடுத்தீங்களா? எடப்பாடியார் இருக்கும்போது கொடுத்தார். பொங்கலுக்கு 2100 ரூபாய் ஒவ்வொரு கார்டு கொடுத்தார். ஆகவே இந்த 1000 ரூபாய் கொடுக்கறத வச்சு எல்லாம் மக்களை ஏமாற்ற முடியாது. ஏன்னா எடப்பாடியார் சொல்லிட்டார் போன அறிக்கையிலேயே 1500 ரூபாய் ஒவ்வொரு குடும்ப தலைவருக்கு தருவான்னு எடப்பாடி சொல்லிட்டார். சொன்னா செய்வார், உங்களுக்கு தெரியும். ஆகவே இன்னைக்கு ஒட்டுமொத்த மக்களும் இன்னைக்கு திமுகவை புறக்கணிச்சு அண்ணா திமுக ஓட்டு போட்டு போயிட்டாங்க. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு ஏதாவது ஒரு இடத்துல ஒரு வீடு கட்டுறதுக்கு போய் ஒரு லோடு மண் எடுத்துட முடியுமா? நீங்க ஒரு மண் எடுக்க முடியுமா? மண் எடுத்தா திமுக காரன் போட்ட வசூலுக்கு வந்துருவான். ஆனா அவன் என்ன வேணாலும் பண்றான். இன்னைக்கு மாதிரி இந்த வெஸ்டர்ன் பைபாஸ்ல நம்ம தான் அப்ப கொண்டு வந்தோம். இன்னைக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கிற வேலை செஞ்சுட்டு ஒரு திமுக காரன் வேலை செய்யறான். என்ன பண்ற? அப்படி அங்க இருக்கிற மண்ணு மலையெல்லாம் உடைச்சு எடுக்கிற. உனக்கு ஒரே சட்டம் தான், ஏழைகள் வீடு கட்டுறதுக்கு மண் எடுத்தா நீ பணம் கொடுக்கணும். ஒரு லாரி வச்சு கஷ்டப்பட்டு ஓட்டுறவன் போய் மண்ணங்காது அவன் சொந்த இடத்துல எடுத்தாலும் நீ போய் நின்னுக்கிற, நீ போய் வட்டி கிடக்கிற மாதிரி நின்று பணம் கேட்கிற. ஆகவே எந்த வேலையும் யாரும் செய்ய முடியாது.
அது மட்டும் இல்ல, கேரளாவுக்கு தொடர்ந்து இன்னைக்கு திமுக காரன் மெயினா இன்னைக்கு மதுக்கரையில் பாத்தீங்கன்னா தாண்டி கல்லு மண்ணு கேரளாவுக்கு பூரா கடத்துறீங்க. போலீஸ் தடுக்கிறது இல்லை, எதுவுமே இல்லை. சொந்த இடத்துல மண் எடுத்தா போலீஸ் வந்து பிடிச்சிக்குவாங்க, அதிகாரி வந்து பிடிச்சிக்குவாங்க. ஆனா கேரளாக்கு ஆயிரக்கணக்கான லோடு டெய்லி போயிட்டு இருக்கு. இதெல்லாம் தடுக்கிறதுக்கு வக்கில்லாத அரசாங்கம் இன்னைக்கு திமுக அரசு. அது மட்டுமல்ல, இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஜி ஸ்கொயர் இடம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா சைட் போட்டிருக்காங்க, உங்களுக்கு தெரியும் அவங்கள பத்தி யாருன்னு சொல்லி போட்டு. இன்னைக்கு அங்க இருக்க பாறைய மண்ணு எல்லாம் பெரிய பெரிய மலையெல்லாம் உடைச்சு எடுக்கிறான். அங்க இருக்கிற யானைகள் மானெல்லாம் துரத்தி விட்டான். சட்டத்துக்கு புறம்பாக பெரிய பெரிய மலைகளை உடைச்சு எடுக்கிறாங்க. இதுக்கெல்லாம் எந்த அப்ரூவலும் வேண்டியதில்லை, என்ன வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம். ஆனா சாதாரணமா ஒரு வீடு கட்டுறதுக்கு ஒரு பஞ்சாயத்து ஆபீஸ் போனா இன்னைக்கு அப்ரூவல் வாங்க முடியுமா? இன்னைக்கு போனா பணம் கொடுத்தா கூட அப்ரூவல் தர்றதில்லை. எங்க பார்த்தாலும் லஞ்சம். அவ்வளவு மோசமான இன்னைக்கு சூழ்நிலை இன்னைக்கு இருக்கிறது. ஏதாவது ஒரு அப்ரூவ்டு பஞ்சாயத்து ஆபீஸ்க்கோ, அதே போல தாலுகா ஆபீஸ்க்கோ, தாசில்தார் எங்க போனாலும் எந்த வேலையும் நடக்கிறது இல்லை. மக்கள் அவ்வளவு சிரமம். அது மட்டும் இல்லை, சொத்து வரி உயர்வு, மின் கட்டண உயர்வு, பால் விலை உயர்வு, கட்டுமான பொருட்கள் விலை உயர்வு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கரண்ட் பில்லாம் எவ்வளவு கட்டுறீங்க ஒவ்வொரு குடும்பத்துக்கும்? இன்னைக்கு 1000 ரூபாய் கொடுத்து போயிட்டு உங்ககிட்ட பாத்தீங்கன்னா ஒரு 10,000 ரூபாய் கிட்டத்தட்ட கணக்கு பார்த்து 50,000 ரூபாய் வசூல் பண்ணிடுவாங்க. இன்னைக்கு 1000 ரூபாய் கொடுத்து எவ்வளவு வரும்? ஒரு வருஷத்துக்கு கொடுக்கறவங்களுக்கு 12,000 ரூபாய் வரும். அது எல்லாத்துக்கும் இல்லை. ஆனா நீங்க கட்டக்கூடிய கரண்ட் பில்லு, சொத்து வரி இதெல்லாம் பாத்தீங்கன்னா கட்டுமான பொருட்கள் இன்னைக்கு எல்லா பொருளும் விலை அதிகமாச்சு. கிட்டத்தட்ட 50,000 1 லட்சம் நீங்க செலவு பண்ணணும். அதுதான் சூழ்நிலை. இன்னைக்கு திமுக மீண்டும் என்ன பிரச்சாரம் பண்றாங்க? நீங்க அண்ணா திமுக எடப்பாடியார் எப்படி போய் பாரதிய ஜனதா கட்சி கூட சேரலாம், பாரதிய ஜனதா கட்சி கூட சேர்ந்துட்டாங்க. பாரதிய ஜனதா கட்சி கூட 98 நீங்க கூட்டணி சேர்ந்தீங்க, மந்திரி சபையில் இருந்தீங்க, அதெல்லாம் மறைச்சிட்டு அண்ணா திமுக சேர்ந்துட்டாங்க அப்படின்னா அண்ணா திமுக இன்னைக்கு முன்னாடியே நீ பாரதிய ஜனதா கட்சி கூட இன்னைக்கு கூட்டணி சேர்ந்ததுமே திமுக அவ்வளவுதான் சொல்லி முடிவாயிட்டு பயத்தில் நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க. ஒன்னே ஒண்ணு சொல்றோம், எங்களை பொறுத்தளவுக்கு அண்ணா திமுக பொறுத்தளவுக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் அம்மா அவர்களும் வகுத்த கொள்கைகளை என்றைக்கு விட்டுக் கொடுக்க மாட்டோம். பாரதிய ஜனதா கட்சி கூட சேர்ந்தாலும் என்றைக்கு சிறுபான்மையருக்கு பாதுகாப்பா நாங்க தான் இருப்போம். எடப்பாடி இருப்பார், மாட்டு கருத்தே கிடையாது. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி கூட இருக்கும்போது தான் கிட்டத்தட்ட 10 கோடி மதிப்புல கபர்ஸ்தான் நாங்க கொடுத்தோம். அன்னைக்கு கூட்டணி தான் இருக்கும்போது ஒப்படைச்ச ஆத்து படத்துல வச்சு. அதே போல பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி இருக்கும்போது எடப்பாடியார் அவர்கள் இன்னைக்கு ஹஜ் கமிட்டிக்கு போற புனித பயணத்துக்கு 6 கோடி 10 கோடி பண்ணாரு. அதே போல பாத்தீங்கன்னா இன்னைக்கு ரம்ஜான் காலத்துல அந்த கஞ்சி விற்கிற அரிசியை கூடுதலா பண்ணி கொடுத்தது எடப்பாடியார் அவர்கள். ஆகவே இப்படி சொல்லிட்டே போலாம். நாகூர் தர்காக்கு அந்த சுற்றுச்சுவர் இடிஞ்சிருச்சு. அப்ப நான் தான் கஜா புயல் பார்த்துருந்தேன். உடனடியாக 5.5 கோடி ஒதுக்கி கொடுத்தது எடப்பாடியார் அவர்கள். ஆகவே எந்த நேரத்திலும் நீ என்ன பண்ணாலும் சரி, நீ சிறுபான்மையருக்கு நீங்க பொய் சொல்லி ஏமாத்தி ஓட்டு போட்டாலும் எங்களுக்கு குறிப்பிட்ட பேர் எல்லாரும் ஓட்டு போடுவாங்க. நீ அதிகமா ஓட்டு போட்டு வாங்கினாலும் கூட சிறுபான்மையருக்கு ஒண்ணு நாங்க தான் நிற்போம்.
ஆகவே ஜாதி சமுதாயத்துக்கு அப்பாற்பட்ட கட்சியாக அதிமுக எப்போ இருக்கும், எந்த நேரத்தில் இருக்கும், எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆகவே இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி நீங்க இருந்தா அவங்க நல்லவங்க. நீங்க கூட்டணியில் இருந்தா 98ல நீங்க கூட்டணியில் இருந்தீங்க, மந்திரி சபையில் இருந்தீங்க, எல்லாம் கடைசி வரையில இருந்தீங்க. அப்ப அதுக்கப்புறம் வெளியே வந்து மாத்துனீங்க. ஆகவே நீங்க இருந்தா ஒண்ணும் இல்லை. ஆகவே அதிமுக பொறுத்தளவில் புரட்சித்துறை எம்ஜிஆருடைய ஆட்சி, அம்மாவுடைய ஆட்சி அமைய வேண்டும். மக்களுக்கு தேவையான திட்டங்கள் தரணும். கூட்டணிக்காக இன்னைக்கு கூட்டணியை அமைத்திருக்கார். கொள்கைக்காக கூட்டணி மட்டுமல்ல, இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு என்னென்ன திட்டங்கள் மத்தியில் வேணுமோ அதை எங்களுக்கு நான் கேட்டு வாங்குவோம். நீ மத்திய அரசு இருக்கும் பொழுது பாரத பிரதமர் எடப்பாடியார் கேட்டு 11 மருத்துவக் கல்லூரி வாங்கினார். அது மட்டுமல்ல, 63,000 கோடிக்கு சென்னையில் மெட்ரோ திட்டத்துக்கு பார்த்து மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு கூட்டு வந்து அடிக்கல் நாட்டினாங்க. கோயம்புத்தூர் மெட்ரோ ரயில் அறிவிச்சார். நீங்க என்ன கிடப்பு ஏதாவது பண்ணீங்களா? கிடப்புல போட்டிருக்கிறீங்க. இந்த மெட்ரோ ரயில் திட்டம் கோயம்புத்தூருக்கு வரணும்னா மத்திய அரசாங்கத்துடைய தயவு வேணும். எடப்பாடி அதுக்கெல்லாம் தான் கூட்டணி அமைச்சிருக்காரு. ஆகவே எடப்பாடி முதலமைச்சர் வந்த பின்னால் கோயம்புத்தூருக்கு மெட்ரோ ரயில் திட்டம் கொண்டு வருவோம். ஏன்னா அறிவிச்சிருக்கிறோம், 3 கோடி பணம் ஒதுக்கி இருக்கிறோம். இந்த ரோட்லயும் மெட்ரோ ரயில் போகும், கொண்டு வருவோம். நாங்க சொன்னா செய்வோம். திமுக செய்யுமா? எதுவுமே செய்யாம ஓட்டிட்டானுங்க ஐயா. எந்த திட்டமே தராம கிட்டத்தட்ட 5 வருஷம் முடிக்க போறாங்க. பெரிய அதுதான் சாதனை திமுக. அது மட்டுமல்ல, இன்னைக்கு திமுக பாத்தீங்கன்னா சட்ட ஒழுங்கு சீர்கெட்டுருச்சு. இன்னைக்கு போலீஸ்காரர் எஸ்ஐயோட தலையை வெட்டி எடுக்கிறான். அவ்வளவு மோசமான சட்ட ஒழுங்கு. இன்னைக்கு போலீஸ்காரருக்கே பாதுகாப்பு இல்லை, காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லை. அவ்வளவு ஒரு மோசமான நிலை. இன்னைக்கு திமுக ஆட்சியில பாத்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் கஞ்சா விற்கிறான். அதே போல எங்க பார்த்தாலும் செயின் பறிக்கிறாங்க. இன்னைக்கு பார்த்தா அவ்வளவு ஒரு மோசமான நிலை. இன்னைக்கு காவல்துறை இன்னைக்கு திமுக கட்டுப்பாடு அவங்களால வேலையை செய்ய முடியறது இல்லை. நம்முடைய ஆட்சி காலத்துல காவல்துறை என்ன பண்ணாங்க? சுதந்திரமா செயல்பட்டாங்க. இன்னைக்கு காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லை, காவல்துறை சகோதரிக்கு பாதுகாப்பு, போலீஸுக்கு பாதுகாப்பு இல்லை. எப்படி செயல்பட முடியும் அவங்க? அதை சொல்லுங்க. ஆகவே காவல்துறை சுதந்திரமா இயங்குனது மட்டுமல்ல, நம்முடைய RS போலீஸ் ஸ்டேஷன் இந்தியாவிலே நம்பர் 1 பரிசு வாங்க. ஆக இன்னைக்கு சட்ட ஒழுங்கு சரியில்லை, எந்த திட்டம் கொண்டு வரல. திமுக ஆட்சியில விளம்பரம் மட்டும்தான் நடந்து கொண்டிருக்கிறது. எடப்பாடி இருக்கும்போது எத்தனை திட்டங்களை கொண்டு வந்தோம்? கோயம்புத்தூருக்கு எவ்வளவு திட்டங்கள்? இன்னைக்கு எல்லா சாலையும், இந்த பாலக்காடு மெயின் ரோடு மட்டுமல்ல, இன்னைக்கு பொள்ளாச்சி ரோடு, அதே போல பாத்தீங்கன்னா இன்னைக்கு Avinashi road, Trichy road, Mettupalayam road, Sathy road, சொல்லிட்டு தொண்டாமுத்தூர் ரோடு, சிறுவாணி ரோடு, எல்லா சாலைகளும் மேம்படுத்தும். இன்னைக்கு பாலம் ஆத்து பாலத்துல போகும்போது நீங்க பாத்தீங்கல்ல எப்படி அற்புதமான பாலம் கட்டியிருக்கிறோம். 10 கிலோமீட்டர் அவிநாசி ரோட்ல பாலம் வேலை நடந்துருக்கு, முடிய போகுது. இது எல்லாம் எடப்பாடி பேரை சொல்லும், அதிமுக ஆட்சி சொல்லும். ஸ்மார்ட் சிட்டி இன்னைக்கு உக்கடம் போகும்போது எல்லாம் உங்களுக்கு தெரியும், நம்ம போகும்போது மூக்கு பொத்துவோம், அப்படி வாசம் அடிக்கும். இன்னைக்கு ஸ்மார்ட் சிட்டியில் உக்கடத்தை எப்படி மேம்படுத்திருக்கிறோம், குளக்கரை மேம்படுத்தி, குறிச்சி குளத்துக்கு இன்னைக்கு நான் உள்ளாட்சி அமைச்சர் வந்து அதுக்கு ஸ்பெஷலா கூடுதலா கொண்டு வந்தோம். இன்னைக்கு குறிச்சி குளம் எப்படி இருக்குது?
எப்படி இருக்குது? அதையும் கூட இன்னைக்கு பராமரிக்காத அரசாக இந்த மாநகராட்சி, ஒரு வக்கில்லாத மாநகராட்சியாக, எந்த திட்டம் செய்யாத மாநகராட்சியாக, ஒரு குப்பை எடுக்கிறது இல்ல, ஒரு கூட்டுறது இல்ல, டிரைனேஜ் சுத்தம் பண்றது இல்ல, தண்ணி விடுறது இல்ல. சரியா? தண்ணி கூடுதலா நம்ம எல்லாம் வாங்கி கொடுத்துருக்கிறோம், அதை பார்த்து டிஸ்போசல் சரியா பண்றது இல்ல. ஒட்டுமொத்த மக்களும் முடிவு செய்து விட்டார்கள். அம்மாவுடைய ஆட்சி, புரட்சி எம்ஜிஆர் ஆட்சி, எடப்பாடி தலைமையில் அமையும். மீண்டும் எங்களது கோவை மாவட்டத்தை, குனிமத்தூரை, சுகுணாபுரத்தை, எங்க தொண்டாமுத்தூர் புறக்கணித்த திமுகவை புறக்கணிப்போம். மீண்டும் கோவை மாவட்டத்துக்கு விடுபட்ட திட்டங்களை எல்லாம் கொண்டு வந்து சேர்ப்போம் என்று சொல்லி.
சரித்திர நாயகன், சாமானிய நாயகன், தமிழக தாய மீட்க உறுதி கொண்ட ஒரு மகன். அடித்தட்ட பார்த்தவன், அரியணையும் பார்த்தவன், புரட்சி தலைவி வழி புலியனவே நடந்தவன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன்.